சுவாமி,
அம்மா,
சுவாமி,
என்னுடைய கண்கள்
உங்கள் அழகு முகத்தை பார்க்க முடியாமல் என் கண்கள் இருந்தும் தான் என்ன பயன்?
இந்த பாடலை பாராட்டி, இந்த நடிப்பையும் பாராட்டி மேலத்தானியம் நாடக இளைஞர் மன்றம் சார்பாக 101 ரூபாய் இருவருக்கும் அன்பளிப்பு அளிக்கிறோம்.
மேலத்தனியம் இளைஞர்கள் எங்களோட அனுதாபத்தை கண்டு சோகமான நிலையிலே கணவன்மையாக நடிக்கக்கூடிய எங்களுக்கு இருவருக்கும் தலா 50 ரூபாய் அன்பளித்த பெருமைப்படுத்திய மேலத்தானியம் இளைஞர் மன்றத்தார்களுக்கு நன்றி, நன்றி, வணக்கம். அம்மா நன்றியை சொல்லிட்டு ஏதோ சொல்ல நினைக்கிறீங்க, சொல்லுமா. அம்மா
கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ? கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் இன்று உன்னை கண்டு பேசுமோ?
அம்மா, என் கண்ணே கட்டாதே.
ஐயோ, பச்சை கிளியானால் பழமோடி போனது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல வீசுது.
பச்சை கிளியானால் பறந்தோடி போகுதே, பாடி வரும் பெண்கள் தேரேறி ஓடுதே.
மனையாளில் இங்கே மணவாளன் இங்கே, காணாமல் நானும் சிறை வாழுகின்றேன்.
கண்கள் இரண்டும் உன்னை கண்டு பேசுதோ.
அம்மா, அப்பா,
சென்ற இடம் யாவும் நிழல் போல போனது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல
சென்ற இடம் யாவும் நிழல் போல போனதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல போனதே.
மனையாளில் இங்கே மணவாளன் அங்கே, காணாமல் நானும் உயிர் வாழுகின்றேன். கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ?
காலனிலே நம்மை வந்தாய் கொண்டு பேசுதோ.
கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு வீசுமோ?
அம்மா கண்ணே கட்டழகி, என் கவலை கிடைக்காத பெட்டகமே, கண்ணே பத்மாச்சி, அம்மளே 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 அம்மளே, இனிமேல் ஆனால் உன்னுடைய கண்கள் போய்விட்டது விட்டு நானே திறந்தேன், என்னுடைய கண்கள் போய்விட்டவை என்று நீ நினைத்திருந்தாய்.
ஐயோ சாமி, அம்மா
ஆனால் நாம் இருவரும் இந்த கானகத்திலே தட்டு தடுமாறிக் கொண்டிருக்கிற நேரத்திலே அந்த ஆண்டவன் விட்ட சோதனை பார்த்தாயா? அந்த விட்ட வழிகளை பார்த்தாயா? அம்மா, ஒரு குடும்பத்திலிருந்து கணவன் வழியாப்பட்டவள் ஒரு மனைவி இருந்து அழுது கொண்டிருந்தால் அந்த குடும்பம் ஒருபோதும் விருத்தி அடையாது என்று சொல்வார்கள். அதே போல நீ அழுது கொண்டிருந்தால் நாட்டு மக்கள் என்ன நினைப்பார்கள்? அம்மா, இருந்தாலும் கடந்த கால ஞாபகம் உன்னை எப்படியெல்லாம் வாட்டுகிறது தெரியுமா? அம்மா, பாடாத தம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத என் சோகம் சொன்னேனே. பாடாத தம்மாங்கு நான் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத என் சோகம் சொன்னேனே. ஆறாவிருந்த வேறு தன்னால மாறமாச்சே, சிறையிருந்த நிலம் உன்னால ராயராச்சே, யாராலதான் நடக்கிறே அண்ணாச்சி, சீராகத்தான் புரியுதாரே அண்ணாச்சி, பாடாத தம்மாங்கே. முன்னாடி வாழ்க்கை கல்லுபட்ட கண்ணாடி போலே, என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போலே. முன்னாடி வாழ்க்கை கல்லுபட்ட கண்ணாடி போலே, என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போலே. கண்ணீரும் இல்லாமே கண்ணீரும் இல்லாமே பன்னீரும் இல்லாமே கண்ணீரும் இல்லாமே தள்ளாடி நின்னேனே நான் தானே.
ஐயோ
ஜோடி போட்டவ ஏன் தாயி, என் சோகமுதி திரவா தாயி.
சுவாமி,
சொந்தமும் இல்லை வந்தமும் இல்லை வந்ததை விட்டே நின்னேனே, நின்னது இன்னைக்கு என்கிட்ட வந்திடுமா?
பாடாத தெம்மாங்கி நான் பாட வந்தேனே,
ஐயோ
சேராதே என் ஜோடு சொன்னேன்.
சுவாமி,
பொன்னாகி போட்டேன் சிலரு பூமாடை போட்டேன், என் பொன்னான மக்கள் வாழ ஒரு பொன்னாரும் கேட்டேன். பொன்னாகி போட்டேன் சிலரு பூமாடை போட்டேன், என் பொன்னான மக்கள் வாழ ஒரு பொன்னாரும் கேட்டேன். கையெடுத்து வந்தேனே காவலுக்கு நின்னேனே, கையெடுத்து வந்தேனே காவலுக்கு நின்னேனே, கண்ணீர் ஏனம்மா பூமானே, சாமி கொடுக்கல குழந்தை வரும் நானே பெறப்புள்ளே 100 வரும்.
ஐயோ சுவாமி,
ஓ வந்தது எல்லாம் வந்தது இல்லை, போனது எல்லாம் போவது இல்லை, இன்னைக்கு நீ தந்த தண்டனை போதும் அம்மா.
பாடாத தெம்மாங்கு
நான் பாட வந்தேனே பாட்டோடு சேராதே என் ஜோடி சொன்னேனே, பாரா விழுந்த வெதே தன்னால மாறமாச்சு, சிறையிருந்த நிலம் உன்னால நாயராச்சு, யாரால நான் நடக்கிறேன் இது அண்ணாச்சி, சீராகத்தான் புரியுதானே அண்ணாச்சி, பாடாத தெம்மாங்கு.
சுவாமி, இப்படியே நாம் இரண்டு பேரும் அழுது புலம்பு கொண்டிருக்கிறோம்.
ஒரு மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்லி போல எனக்கு நீ பொண்டாட்டி அமைஞ்சது அந்த அம்மா விட்ட கட்டளை, எனக்கு உனக்கு நான் கணவனா வந்தது அந்த ஆண்டவோட கட்டளை. ஆனால் இந்த கானகத்திலே கத்தி கத்தி அளவை புறம் கொண்டிருந்தால் எந்த காரியமாக போவது கிடையாது. எப்படியாவது நம்முடைய மகன் சத்தியவனை போய் பார்க்க வேண்டும்.
மகனே சத்தியவான் எங்கப்பா?
அந்த சண்டாளன் கஜகேது மன்னனுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும்.
சுவாமி,
எப்படியாவது தேடி நம் மகனை பார்க்க வேண்டும்.
வாருங்கள் சுவாமி, வாருங்கள், செல்வோம். சத்தியவான்.
ஆதி பராசக்தி மீனாட்சி. ஆ ஆ
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி காஞ்சி காமாட்சி காஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி காஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி ஓங்கார நாதமிது நாதமிது நாதமே. ஓமினும் பிரணவத்தில் நீ அமர்ந்தாய், உன் பிள்ளை எனக்கருள தான் வருவாய்.
ஓமெனும் பிரணவத்தில் நீ அமர்ந்தாய், உன் பிள்ளை எனக்கருள நான் வருவாய்.
ஓம் என்னும் பிரணவத்தில் நீ அமர்ந்தாய், உன் பிள்ளை எனக்கருள தான் வருவாய். ஆங்கார உள்ளத்தில் தாயே ஆங்கார உள்ளத்தில் அனுதினமும் அமர்ந்து, ஆங்கார உள்ளத்தில் அனுதினமும் அமர்ந்து ரிகர முழங்கிடும்.
ரீங்கர முழங்கிடும் முத்தமிழ் தாயேனி, ரீங்கர முழங்கிடும் தமிழ் தாயேனி, ஓம்கார நாதமிது நாதமிது நாதமே. ஓம்கார நாதமிது
ஓங்கார நாதமிது
கலை வளரும் ஓம்கார நாதமிது
கமபணி ஓங்கார நாதமிது
கலை வளரும் ஓம்கார நாதமிது
கமபணி ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது
கலை வளரும் ஓம்கார நாதமிது.
கலை வளர ஓங்கார நாதமிது.
பாதமே உனது நேசமே இனிய கீதமே சமூகமே. பாதமே உனது நேசமே இனிய கீதமே சமூகமே. நாவினோடியமே வியர் சுவையாகிய முழந்திடமே, இசை பாவி மண் மலர் தோவி அமிழ் மேவி இழந்திடமே. ஓவிய கணிதம் காவிய திலகமாவிய நமுதம் மதுவாகும். ஓவிய கணிதம் காவிய திலகமாவிய நமுதம் மதுவாகும். விடாக்கிளிங்காமன முழமை செல்வ கணேச சிறந்த விலங்கள் கணியது சிறந்த விலங்கு கணியது சிறந்த விலங்கு சிறந்த விலங்கு சிறந்த விலங்கு ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.